தொடர் கனமழை காரணமாக நாகையில் சுனாமி வீடு இடிந்து விழுந்ததில் 13 வயது சிறுமி உட்பட இரண்டுபேர் படுகாயம். மீன் வளர்ச்சி கழக தலைவர் நேரில் ஆறுதல் தெரிவித்து நிவாரணம் வழங்கினார். நாகை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக நாகை புதிய நம்பியார் நகர் பகுதியில் தெய்வானை என்பவருடைய சுனாமி வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. கான்கிரீட் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்தில் 13 வயது சிறுமி நித்யஸ்ரீ, 65 வயது பெண்மணி தெய்வானை ஆகியோர் படுகாயமடைந்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கினார். பின்னர் நாகை வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கனமழையால் வீட்டை இழந்த குடும்பத்தினருக்கு புதிய வீடு கட்டி கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தினர்.
ஆமா ஆமா, இப்ப சாரு சொன்னாரு. இந்த இதை கூட அம்மா தையலா போட்டிருக்க? ஆ?
தையலும் போட்டிருப்பாங்க போல.
தையல் போட்டிருக்கா, சும்மா மருந்து வச்சிருக்கா.
அழைச்சிட்டு போனது யார்? அண்ணன்.
மருந்து வச்சிருக்கேன்.
பேசலாம், போய் பார்க்க சொல்லலாம்.
பாருங்க டாக்டர். அப்பா இல்ல, அம்மா வந்து இப்போ ஒரு வாரம் முடிய மாட முடியாது. ஒரு நாள்
இறங்குதானே?
இறங்குதான்.
ஃபுல்லா ஊத்துது சார். இடிச்சிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அந்த பொண்ணு.
ஒண்ணுமே இது சரியில்லாம கொள்ளக்காட்டுக்கு போனவங்க தான் மாடு முட்டுனது.
பாத்ரூம்.
ஃபுல்லா வெங்க பாருங்க. இந்த பக்கம் பாருங்க.
அவங்க
இருக்கிறார் ராஜர்.
அது எல்லாமே அவங்க உழப்புல செஞ்சது தான்.
ஏன்னா அவங்க மீன் சும்மா அறுவடை மீனாவே.
ஏன்? இது நகராட்சி இல்லம்மா, இது ரூரல்மா?